புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கிவிட்டு அவர்களின் வழி வந்து இன்றைக்கு நமக்கெல்லாம் ஒரு காவல் அரணாக, கழகத்தின் காவல் வீரனாக, இன்றைக்கு கழக பொதுச் செயலாளராக, இளைஞர்களின் வழிகாட்டியாக ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் தந்திட்ட எங்களை எல்லா குடும்பங்களையும் மருத்துவ குடும்பங்கள் ஆக்கிய ஆக்கியவராக, இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் என்னென்ன தேவை என்று அறிந்து அம்மாவை போலவே பிள்ளை எப்படி இருக்குமோ அதே போலவே அனைத்து வீட்டிற்கும் அனைத்து பொருட்களையும் கொண்டு சேர்த்தவராக, அனைவருக்குமானவராக இருக்கக்கூடிய கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் அவர்களை வணங்கிவிட்டு, அண்ணன்ட்ட ஒரு ரெண்டு கேள்வி தான் கேட்கணும்னு பார்த்தேன்னா, அண்ணன் இன்னைக்கு யாரும் இங்கே பேசி பே பசியில் இருந்துடக்கூடாதுன்னு அண்ணன் இப்போ பிஸ்கெட்டு தலை தண்ணி எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. முதல்ல எனக்கு அண்ணன் வந்து ரெண்டு சோடா வச்சிருக்கணும் இந்த இடத்துல. ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க போல, எப்படி கொண்டு வந்து மாட்டி விட்டுருக்கீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அண்ணா அண்ணன் அறிவிப்பு தான். என்னுடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள் தன்னுடைய தலைமை அறிவித்தமைக்கு நன்றி கூறிவிட்டு, ஆனா அதே சமயத்துல முதல்ல ரவி மரியா அண்ணன், அவர் வெறும் திரைப்பட ஆக்டர் மட்டும் கிடையாது, டைரக்டரு, எல்லா எல்லாமே டைரக்டரு, நடிகர், திறமையான நடிகர். அதில் எம்எஸ்டபிள்யூ இன்றைக்கு சோஷியல் ஒர்க்ஸை மிக திறமையாக பண்ணக்கூடியவர், உங்க உங்கள் முகத்தை கண்டுபிடிச்சு அதை வச்சு பேசக்கூடியவர். அடுத்து எங்க அண்ணன் ஒருத்தர் வந்தார் இந்த இடத்துல. அடுத்து அந்த அண்ணன் வந்து எப்படின்னா, நம்மள அண்ணனுடைய நம்மளுடைய மருத்துவத்தின் மகிமை அறிந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தில் அண்ணனுடைய உறுதுணையாக இருந்து, அதே சமயத்தில் பதினோரு மருத்துவ கல்லூரிகள் கொண்டு வந்து தொடர்ந்து கொரோனாவின் காவலராக அண்ணனுடைய தோளோடு தோள் நின்று பணியாற்றி எல்லாருடைய மருத்துவத்திற்கும் தானே முன்னின்று செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய மருத்துவராக இன்றைக்கு நமக்கெல்லாம் இன்றைக்கு இந்த வாய்ப்பை அளித்திருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் விஜயபாஸ்கர் அண்ணனுடைய ஜூனியராக இங்கே இந்த ஜூனியராக இருந்து அவருடைய பாடங்களை கற்றுக்கொண்டு அதே மாதிரியே வந்து டாக்டர், ஒரு டாக்டர் இருந்தாலே கஷ்டம், ரெண்டு டாக்டரு. இதுக்கடுத்து எங்க அண்ணன் விஜயபாஸ்கர் அண்ணன் பேசுறாங்க, எங்க பாசமிகு அண்ணன் விஜயபாஸ்கர் அண்ணன் பேசுறாங்க. இதுக்கு நல்லா கொண்டு வந்து என்னைய மாட்டி விட்டு நான் பேச சொல்றாங்கன்னா, நாங்க மீம் போட்டு நாங்க போன்ல உங்களுக்கு ஜாலியா எல்லா மீம்ஸையும் அனுப்பிச்சு விட்டுட்டு எல்லாத்தையும் ட்ரால் பண்ணிக்கிட்டு இருப்போம். நீங்க பாத்துக்கிற மீம்ஸ்ல எங்க பாதி மீம்ஸ் அண்ணனுடைய நம்மளுடைய நம்மளுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரனுடைய யோசனையோடு உங்களுக்காக மீம்ஸாக ட்ரால்ஸாக தொடர்ந்து இந்த திமுக அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணி தொடர்ந்து வீடியோக்களாக பல பதிவுகளை விடுவோம். ஆனா எங்களை வந்து திடீர்னு வந்து மைக்கு கொடுத்து இவங்க மூணு பேருக்கு நடுவில் பேச சொன்னீங்கன்னா நாங்க எங்க என்ன பண்றதுன்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் சமாளிக்கிறோம், தவறு இருந்தா மன்னித்து கொள்ளணும் இந்த இடத்துல. என்ன இதுக்கு அடுத்த ரெண்டாவது கேள்வி, அண்ணன் அவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி. எப்பயுமே மருத்துவர் என்ன சரி மருந்து கூட கொடுப்பாங்க செய்வாங்க, அண்ணன் மட்டும் ஏதோ மாந்திரிகம் செய்யறாரு அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு சின்ன ஒரு கொஸ்டின்.
அன்னைக்கு எப்ப- எப்பயுமே முன்னாடி இருந்து விராலிமலைக்குள்ள வரப்போ அதே புன்சிரிப்பு பார்ப்போம். அதே மாதிரி இன்னைக்கு விராலிமலைக்குள்ள அண்ணன் அவர்கள் இன்றைக்கு ஒரு சிறிய தொண்டர், இன்றைக்கு பொதுச்செயலாளர் கூடிய இந்த கழகத்துல எல்லாம் கொடி பிடிக்கிற ஒவ்வொரு தொண்டனும் இங்க தலைவன் தான்ற மாதிரி அனைவரையும் தலைவராகவே இழுத்து இன்றைக்கு ஒரு பெரிய ஊர்வலம் நடத்தி காமிச்சார் எங்க அண்ணன். அந்த பெரிய ஊர்வலத்துல அண்ணன் பின்னாடி கார்ல உட்கார்ந்து வராரு. அங்க கடைக்குள்ள நூறு மீட்டருக்குள்ள இருக்கவங்க தவ்வி ஓடி வராங்க. எனக்கு என்னன்னே தெரியல. திடீர்னு பக்கத்துல வந்து சிரிச்சுக்கிட்டு அண்ணன் வணக்கம் போட்டு அண்ணன் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறாங்க. எப்படியாவது அண்ணன் விஜயபாஸ்கரன் அண்ணனுடைய முகத்தை பார்த்து அவரிடம் ஒரு சிரிப்பு வாங்கிவிட மாட்டோமா என்ற எண்ணத்துடன் தவ்வி ஓடி வந்து அந்த இடத்துல பக்கத்துல நின்று கொஞ்சி பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட விராலிமலையை கட்டி போட்டிருக்கக்கூடிய மாந்திரீகத்தை நீங்கள் எங்கே கற்றீர்கள் என்று நான் அண்ணன் அவர்களிடத்துல கேட்டுக்கொள்ள விரும்புறேன். இங்க இருக்க அம்மா எல்லாருமே மகளிர் அம்மா அருமையா சொல்றாங்க. ஒவ்வொரு தடவையும் பேசுறப்ப உணர்ச்சி பூர்வமா முன்னாடி வந்து பேசுறாங்க. இங்க அண்ணன் வந்து ஒரு அமைப்பை சொன்னாரு, ரோடு இருக்கு அதனால தான் இருக்கு. அதனால நீங்க பாத்தீங்கன்னா நண்பர்கள் எல்லாரும் இந்த சைடு இருக்காங்க, இந்த சைடு விராலிமலை முருகன் கோயில் வரைக்கும் இருக்காங்க, அந்த சைடு நம்மளோட ஹைவேஸ் வரைக்கும் இருக்காங்க அப்படின்னு சொன்னோம். இந்த இடத்துல முக்கியமா பாத்தீங்கன்னா அண்ணன் எப்பயுமே ஒரு காரணத்தோட தான் சில விஷயங்களை செய்வாங்க. இன்றைக்கு இந்த புதுக்கோட்டைக்கு இந்த விராலிமலைக்கு மிக முக்கியமான இன்றைக்கு தொழில் கிடையாது, அது அது எங்களுடைய பேஷன் அப்படின்ற தமிழ்ல சொல்லணும்னா எங்களோட உணர்வு பூர்வ உணர்வோடு கலந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல ஜல்லிக்கட்டுக்கு வாடி வாசல் எப்படி இருக்குமோ அதே போன்றே ஒரு கூட்ட அரங்கை அமைத்து இன்றைக்கு ஒரு ஜல்லிக்கட்டை காளைகளாக இளங்காளைகளாக இருக்கக்கூடிய அனைவரையும் வைத்து இன்றைக்கு இந்த கூட்டத்தை அண்ணா பிறந்தநாள் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அண்ணா பிறந்தநாள் கூட்டங்கள் என்று அண்ணா திமுகவால் மட்டுமே நடத்த முடிகின்ற ஒரு விஷயம். அண்ணாவுடைய கொள்கையை நம்ம மட்டும்தான் ஃபாலோ பண்றோன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தை ஒரு கொண்டாட்டமாக இன்றைக்கு ஊரே கொண்டாடுமாக வெடிகளோடு, இன்றைக்கு டிராக்டர்களோடு, இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான இளைஞர்களோடு இன்றைக்கு அவங்க துண்டை சுத்திட்டு வெளியில வரப்பே அண்ணாவுடைய அறுபத்தி ஏழாவது இன்னைக்கு அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எதுக்காக ஆட்சிக்கு வந்தாரோ அதே போன்று அனைவருக்குமான கல்வி கிடைத்து அனைவருக்குமான உற்சாகம் கிடைத்து இன்றைக்கு அண்ணா திமுகவுடைய முப்பது ஆண்டு கால ஆட்சியிலே மிகப்பெரிய வளர்ச்சி பெற்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் தங்களுடைய ஆர்வத்தை காட்டும் விதமாக இன்றைக்கு அனைவரும் வந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த இந்த நாள்ல, இந்த கொண்டாட்டமான நாள்ல நம்ம ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் அண்ணன் அண்ணன் முன்னிலையில இங்க இருக்கக்கூடிய நம்ம டாக்டர் அருமையான என்னுடைய பாசமிகு நண்பர் முன்னிலையில அவர்கிட்ட இன்னும் ஒரு போட்டி வேற கடைசியில இருக்கு. அண்ணன் அண்ணனுடைய போட்டிகள் வந்து கடைசியில சில இது பேச போறோம். பாசறை அண்ணன் வந்து சில போட்டிகளை வந்து உள்ள அறிவிச்சாரு, நாங்கள் பொதுக்கூட்டத்தில் பேசிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனால அந்த போட்டிகள் வேலை சில பெண்டிங் இருக்கு, அது நம்ம பேசுகிறோம். அண்ணன் மரியாதைக்குரிய நம்மளுடைய பாசமிகு இளைஞர் இளம்பெண்கள் பாசறைகளுடைய செயலாளர், அருமைமிகு பேச்சாளர், இந்த மாதிரியான பேச்சாளர் இங்கே இருக்கக்கூடிய, அதாவது ஒரு தமிழாகட்டும் அதே சமயத்தில் மக்கள்கிட்ட கனெக்ட் பண்ற விதமாகட்டும், அவருடைய கருத்தை சொல்லுவாங்க அந்த ஃப்ளோ ஆகட்டும், இந்த மாதிரியான பேசக்கூடிய பேச்சாளர் இங்கே திமுகவிலோ வேற எந்த கட்சியிலோ கண்டெடுக்க முடியாத பேச்சாளராக இருக்கக்கூடிய நண்பர் நம்மளுடைய பாசமிகு பிரதர் திரு விபிபி பரமசிவம் அவர்களுக்கு என்னுடைய இந்த பேச்சை கேட்டதுக்கு என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன் நேரத்தில்.
அவரோட இங்கே இணைந்து வந்திருக்கக்கூடிய அண்ணன் ரவி மரியா அண்ணன் சிறந்த ஒரு பேச்சாளராக உங்களோட கனெக்ட் பண்ணி அருமையாக பேசினார். அவருக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஏன்னா அவரோட இணைந்து வந்திருக்கக்கூடிய திரு கருப்பையா நண்பர் அவர்களுக்கும் அதே சமயத்தில் பாராளுமன்றத்தில் ஒரு வாக்கில் இழந்தாலும் கூட அடுத்து மிகப்பெரிய அடுத்தடுத்து எதிர்காலத்தை அண்ணன் விஜயபாஸ்கர் அண்ணன் மூலமாக பெரிய பெரிய விதத்தில் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அண்ணன் கருப்பையா அண்ணன் அவர்களுக்கும், அவர்களுடைய என்னுடைய இணைந்து இருக்கக்கூடிய என்னுடைய இனிய நண்பர், ஒரு எப்படி ஒரு இளைஞருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவர் நகருவாங்க, அண்ணா திமுகல மட்டும் எப்படி கிளை செயலாளர் பொதுச் செயலாளர்ன்ற ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக ஒவ்வொரு கட்டத்திலும் இருக்கக்கூடிய நம்முடைய திருச்சி மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளராக இருக்கக்கூடிய நண்பர் சகோதரர் மணி அவர்களுக்கும், அவர்களுடன் இணைந்து இங்கே ஒரு சிறப்பான இந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்கிறதுக்கு அண்ணனுடைய தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்ட கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் திரு ரஞ்சித் அவர்களுக்கும், இந்த மண்டலத்துடைய இணைச் செயலாளர் திரு சதீஷ் அவர்களுக்கும், அவர்களுடைய இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நண்பர்களுக்கும், என்னுடைய இணைந்து வந்திருக்கக்கூடிய திரு மணிகண்டன் மதுரை மண்டல செயலாளர் அவர்களுக்கும், திரு வசந்த் லட்சுமணன் அவர்களுக்கும், திரு செந்தில் அண்ணன் அவர்களுக்கும், திரு செந்தூரான் அவர்களுக்கும், அனைத்து இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்திய அரசியலில் ஒப்பாரும் இல்லாத ஆளுமை பேரறிஞர் அண்ணா அவர்கள். இந்தியா என்ற நாடு இன்றைக்கு இருக்கும் அமைப்பிற்கு அண்ணா ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம். தமிழன்னா யாருக்கும் தாழாம, யாரையும் தாழ்த்தாம, யாரையும் சுரண்டாம, யாரையும் சுரண்டப்படாம நல்வாழ்வு வாழ வேண்டும் என்ற நினைப்போடு இன்றைக்கு இந்த கொள்கையோடு கட்டு கோட்பாடுகளோடு இந்த இயக்கத்தை வளர்த்தவர் அண்ணா அவர்கள். அந்த குறிக்கோளோடு தமிழ்நாட்டு அரசியலுக்கு திசை காட்டியவர் அண்ணா அவர்கள். அண்ணாவின் ஆட்காட்டி விரல் காட்டும் திசையில்தான் tamilnadu பயணிக்க வேண்டும் என்று அறிவிக்கும் விதமாகவே அண்ணா அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே அவருக்கு chennai அண்ணா சாலையில் சிலை வைத்தார் மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அண்ணாவின் மக்களாட்சி கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு அண்ணா சொன்ன அன்போடு மக்களை அணுக வேண்டும் என்ற குணத்தோடு தொடங்கப்பட்டு இன்று வரை செயல்படும் இயக்கம் அஇஅதிமுக. அதிமுகவுக்கு கொள்கை இருக்கும், கோட்பாடு இருக்கும், எல்லாமே சொல்லுவாங்க. ஆனா இன்றைக்கு ஒரு சில விஷயங்கள் மிக முக்கியமாக ஒரு குணம் இருக்கும். அண்ணா திமுக காரன்றது ஒரு தனி குணம். அதை தான் அங்கேயும் நான் சொல்லியிருந்தேன். அண்ணா திமுக காரருக்கு மட்டும் ஒரு தனி குணம் இருக்கும். நீங்க வந்து யாராவது ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தா ஒருவேளை விழுந்துட்டாங்களோ, தவறிட்டாங்களோ, ஒரு டூ வீலர் இருந்து தவறிட்டாங்களோ, நிக்காம நாம போக மாட்டோம். யாராவது உதவி என்று கேட்டால் நம்ம கையில வந்து ஒரு ரூபா இருக்கோ இல்லையோ, அவங்க கையில பத்து ரூபா கொடுத்து அனுப்புவோம். எந்த கடைக்கும் போய் சண்டை போட்டு பாக்ஸிங் போட்டு எனக்கு காசு வேணும்னு கேட்க மாட்டோம். எந்த கடைக்கும் போய் நாங்கள் இந்த இந்த இடத்துல நாங்கள் இந்த கூட்டம் நடத்துகிறோம், நீங்கள் காசு வேணும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டோம். யாரையும் மிரட்ட மாட்டோம். எந்த எந்த தேவைக்கும் எங்கேயும் யாசகமும் இடமாட்டோம். அதே மாதிரி நமக்குள்ள இருக்க தைரியத்தை நீங்க வயலன்ஸா இல்லாம சைலண்டா காமிக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே அதிமுக காரர்கள் தான். நமக்கான குணம் என்பது சாதுவாக இருப்போம். தேவை நாங்கள் மிரண்டால் காடு கொள்ளாது என்பது போல் எப்போது அம்மா வழியில், புரட்சி தலைவர் வழியில் நாங்கள் எப்போதெல்லாம் தேவையோ அப்போது போர்ப்படியாக கிளம்புவதற்கு தயாராக இருப்போம். எப்பயுமே போர்ல கையும் வாளும் வேலும் வச்சுட்டு இருக்கவனா இருக்க மாட்டோம். எங்களை நாங்கள் புட்டிச்சிட்டு இருக்கிறது மண்வெட்டியா இருக்கும். அங்கே செய்துட்டு இருக்க வேலை வந்து டெய்லர் கடையில் இருப்போம். அங்கங்க இப்போ எப்படின்னா நம்மளுடைய இந்த அணி லகான் அணின்னு சொல்லுவாங்க. லகான்ற படம் நீங்க பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது. ஒரு ஆமீர் கானுடைய ஒரு ஹிந்தி படம். அந்த படத்துல வந்து என்ன செய்வாங்கன்னா, பிரிட்டிஷ்க்கு எதிராக போராடுறதுக்கு ஒரு பதினோரு பேர் கிரிக்கெட் டீம் வேணும். அப்ப மிக நல்ல கேட்ச் பிடிக்கிறதுக்கு கோலி பிடிக்கிற ஒருத்தர் வருவார் இந்த இடத்துல. மிக நல்ல பவுலிங் போடுறதுக்கு அங்க கிட்டத்தட்ட வந்து அங்க நம்மளுடைய மாட்டு சாணத்தை இது பண்ணக்கூடியவங்க வருவாங்க. ஆனா கடைசியில வெல்றது அந்த லகானுடைய இந்தியன் அணி தான் வெல்லும். அது போன்று நம்மளுடைய திறமைகள் பல இடத்துல ஒளிந்திருக்கும். போர் என்று சொன்னால் அனைவரும் கிளம்பி போய் நேரடியாக முன்னே நிற்போம். அதற்கு மிக முக்கிய காரணம், மிக முக்கிய இன்றைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவங்க இன்றைக்கு பார்த்தாங்கன்னா கிளை கழக செயலாளர் இருந்து தொடங்கி இன்றைக்கு நம்மளுக்கு கழக பொதுச் செயலாளராக நம்முடைய இருக்கும் நம்முடைய கழக காவலர் அண்ணன் அவர்கள். ஒண்ணுமே இல்லை, ஒரு லீடர்ஷிப்னா எப்படி இருக்கணுன்றதுக்கு எடுத்துக்காட்டு வேற யாரையும் இந்த tamilnadu ட்டில் தற்போது குறிப்பிடவே முடியாது. இன்றைக்கு நேரடியாக பிரதமர் அவர்களுடைய அருகிலே அண்ணன் அவர்கள் உட்கார்ந்திருந்தார். ஆனால் அடுத்த மாதமே அண்ணாவின் பேரை சொல்லி இங்கே இருக்கக்கூடிய அதோடைய tamilnadu தலைவர் தேவையில்லாமல் பேசிய சில வார்த்தைகள் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி நாங்கள் பிரதமர் கூட பக்கத்தில் உட்கார்ந்தாலும் கூட கழகத்திற்காக, கழகத்தின் காவலராக இருந்த அண்ணாவிற்கு எதிராக பேசிய வார்த்தைகள், அம்மாவுக்கு எதிராக பேசிய வார்த்தைகள் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி உடனடியாக வெளியே வந்து தனி எங்களுடைய இயக்கம் தனி இயக்கம், அந்த இயக்கத்துக்கு என்றைக்கும் தன்மானம் ஒன்றே முக்கியம் என்று சொல்லி வெளியில வந்த தலைவர் எங்களுடைய தலைவர் அண்ணன் edapadiyar அவர்கள். இன்றைக்கும் அவருடைய தைரியம் யாருக்குமே கிடையாது. அண்ணன் என்னுடைய நண்பர் டாக்டர் பரமசிவன் அண்ணன் சொன்ன மாதிரி அங்க ஒரு இடத்துல கூட்டணிக்கு கூப்பிடல கூட, கூட்டணி கூப்பிட்டு இருந்தா பரவாயில்ல, கூட்டணிக்கு கூப்பிடல, எந்த விஷயத்துக்கும் அவங்க டிஸ்கஸ் பண்ண போறேன்னு சொல்லல, மது ஒழிப்பு மாநாட்டுக்கு தானா போய் ஒரு பத்திரிக்கை வைக்க போறேன்னு தான் சொல்லியிருக்காரு. உடனே ஓடி வந்துட்டார் அங்க அமெரிக்கால இருந்து. அதை விட என்ன நண்பர் தான் நம்முடைய அர்ஜுன் நண்பர் தான் அவங்க. நண்பர் அர்ஜுன் என்ன கேட்கிறாரு, இங்க பாருங்க எங்களுடைய கொள்கை இது, நாங்க வந்து ஆட்சியில பங்கு கேட்கறதா நாங்க முதல்ல இருந்து ஆரம்பிச்சோம், என்னைக்காச்சும் எங்களுக்கு ஒரு நாள் ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு சொன்னோடனே இங்க வந்து ஒரு ராஜா அண்ணன் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, அந்த சைடு வந்து நம்மளுடைய அவங்களுடைய அந்த கட்சியிலிருந்து இவருக்கு எதிராக பேச வைக்கிறாங்க. பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்மளுடைய நண்பர் அவர்கள் சொன்னது மாதிரி இருநூற்று முப்பத்தி நாலு தொகுதியிலும் இரட்டையிலே போட்டி போட்ட ஒரே கட்சி அஇஅதிமுக, ஒரே கட்சி அதிமுக. அதே போர்க்குணத்தோடு, அதே தைரியத்தோடு, அதே வீரியத்தோடு இன்றைக்கு நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர் நம்மையெல்லாம் காக்க, தமிழகத்தை காக்க தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார். அவருடைய போராட்டத்துடைய வீரியங்கள் வேறு வேறு விதமாக வந்துட்டு இருக்கு. நீட் போராட்டத்துக்கு எதிராக பல்வேறு விஷயங்களை தூண்டி விட்டு பல போராட்டங்களை தூண்டி விட்டாங்க. ஆனா நம்மளுடைய அண்ணன் தோளோடு தோள் நின்று இன்றைக்கு அதுக்கு ஒரு நம்பரை கண்டுபிடிச்சாங்க.
எல்லாரும் ஏழு புள்ளி அஞ்சுன்னு சொல்றாங்க. ஆனா நீட்டுக்கு எதிராக ஒரு ஏழரை சனியை உருவாக்கியது நம்முடைய அஇஅதிமுக தான். இன்றைக்கு அன்றைக்கு நீட்டுக்கு எதிரான ஒரு ஏழரையாக நாம் வந்து உருவாக்கியது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பறந்து விரிந்து போயிட்டு இருக்கு. சில விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நீட்டுக்கு கடந்த நாலு வருஷ காலத்துல கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷ காலத்திலையும் அரசு பள்ளியிலிருந்து ஐந்தாவது வருஷத்துக்கு முன்னாடி மொத்தமே எட்டு பேர்ல இருந்து பதினாறு பேர் தான் இங்கே நம்மளுடைய மருத்துவ படிப்புக்கு போனாங்க. ஆனா கடந்த நான்கு வருடமாக அண்ணன் உருவாக்கி கொடுத்த பிறகு கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருடமும் நானூற்றி ஐம்பது பேர் ஐநூறு பேர் தொடர்ந்து அரசு பள்ளியிலிருந்து மருத்துவ குடும்பங்களாக இன்றைக்கு தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த அரசு பள்ளியிலிருந்து செல்லக்கூடிய அந்த மருத்துவர்களுக்கு இப்போ ஒரு கஷ்டம் இருக்கு. எல்லாருக்குமா தெரியுமான்னு தெரியாது. அரசு பள்ளியில படிக்கிறவங்களுக்கு அவ்வளோ ஆங்கிலம் படித்திருக்க மாட்டாங்க. சில சில சங்கட்டங்கள் சில இடத்துல இருக்கும். அந்த ஆங்கிலங்கள் படிக்க வேணும், புதுசாக கற்றுக்கணும்னா இன்னைக்கு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அவங்களுக்கு யூடியூப்ல போனாலும் கற்றுக்கலாம். இல்லை அவங்க மருத்துவ படிப்பை பற்றி அந்த அந்த மருத்துவ படிப்பில் இருக்கக்கூடிய அந்த ஆக்ரோனிம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை கற்றுக்கணும்னா அவங்க உள்ளே போய் இன்டர்நெட்டில் போய் கற்றுக்கலாம். பட் அதுக்கு அவங்களுக்கு தேவைப்படுறது சாதாரண அவங்க கையில் வச்சிருக்க ஃபோன் இல்லை, ஒரு லேப்டாப் தேவை. இன்னைக்கு அந்த லேப்டாப்பை குறுக்க மறுத்ததுனால இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பு உண்டாயிருக்கு. மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு மருத்துவ படிப்புக்கு போகக்கூடிய பசங்க அச்சப்பட்டு பேசுகிறாங்க. எங்களால் அதை ப படிக்க முடியுமான்னு தெரியலண்ணா, எங்களால் அதை செய்ய முடியுமான்னு தெரியலண்ணா, உள்ளே போய் நாங்கள் தாக்கு பிடிச்சிருவோமான்னு தெரியலன்ற பயத்தோடு இருக்கிறார்கள். ஒரு லேப்டாப் என்பதை நிறுத்திவிட்டு, தாலிக்கு தங்கம் என்பதை நிறுத்திவிட்டு, அம்மா கிளினிக்குகளை மூடிவிட்டு, அனைத்து விஷயங்களும் மக்களுக்கு நேரடியாக அம்மா அவர்கள் தன்னுடைய தாய் வீட்டு சீதனமாக கொடுத்த பொருட்களை எல்லாத்தையும் நிப்பாட்டி விட்டு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் என்ற பொய்யை சொல்லி சற்று சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு ஒரு தங்கம் அம்மா ஒரு ஒரு பவுன் எவ்வளோமா போகுது? ஐம்பத்தி அஞ்சு அறுபதாயிரம் போயிருச்சு செய்கூலி சேதாரத்தோட இந்த இடத்துல அறுபது ஆயிரம் போயிருச்சு. அறுபதாயிரம்னா அறுபது மாசம் உங்க வீட்டுக்கு ஒரே நாளில் வந்த தாலிக்கு தங்கம் இன்னைக்கு அறுபது மாசத்துக்கு பிரித்து குடித்து உங்களை எல்லாம் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் இந்த திமுகவினர். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். முதல் தலைமுறை இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் என்று அண்ணன் அவர்கள் வகுத்து வைத்திருந்தார்கள். இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் கறவை மாடு, கோழி என்ற பல்வேறு விதங்களில் எப்படி மீனை கொடுக்கக்கூடாது, மீன் பிடிக்க சொல்லி கொடுக்கணுமோ அது போன்ற விஷயங்களை முன்னெடுத்திருந்தார் அண்ணன் எடப்பாடி அவர்கள். அனைத்தையும் மாற்றிவிட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பாக மாதத்துக்கு மாதம் உங்களுக்கு லஞ்சம் போல் அதை கொடுக்கிறார்கள். ஏன் லஞ்சம் என்ற வார்த்தையை நான் பயன்படுத்துறேன்னா, நாங்கள் முத முன்னாடியே சொல்லியிருந்தேன், விலையில்லா பொருட்கள் தான் அம்மா சொல்லுவாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய அவங்க ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் பொன்முடி எப்படி சொன்னார்?
ஓசி ஓசி அதை ஒரு ஏளனத்தோடு எள்ளி நகையாடக்கூடிய ஒரு வேலையில உங்களெல்லாம் பார்த்து ஒரு கோவத்தோட சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு ஏளனத்தோடு சொல்லக்கூடிய ஒரு அமைச்சரை பெற்றிருக்கிறோம். அதற்கு மேல அங்க ஒரு எம்பி வந்து இருந்தார். எல்லாரும் வந்து ஓசி பஸ்ல போனீங்களான்றதை கேட்டாம ஆயிரம் ரூபா வந்துருச்சான்றதை ஒரு ரொம்ப நக்கலான ஒரு பாணியில தோணியில வந்து கேட்கிறார். இவ்வளவு பெரிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்க ரொம்ப சிறுமையான மனசு படைத்தவங்க தான் திமுகவோட டிஎன்ஏ. அந்த திமுக என்பது மீண்டும் வரவே கூடாது என்ற எண்ணத்தோடு இன்றைக்கு அண்ணன் edapadiyar அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை அண்ணன் நம்மளோட விஜயபாஸ்கர் அண்ணன் போல தோளோடு தோள் நின்று அங்கே போரா போராடக்கூடிய வீரர் வீரர்களோடு இன்றைக்கு முன்னெடுத்திருக்கின்றார். கண்டிப்பாக கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்லா புரிஞ்சுக்கிங்க, புரட்சி தலைவர் ஒரே ஒரு தடவை, புரட்சி தலைவர் மட்டும்தான் பெற்ற ஆட்சியை மீண்டும் பெற்றார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான் அவங்கள ஆண்ட ஆட்சியை திருப்பி ஆண்டாங்க. ஸ்டாலின் என்ன புரட்சி தலைவரா? ஸ்டாலின் என்ன புரட்சி தலைவியா? எதற்கு உதவாதவராய் பொம்மை முதலமைச்சராய் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்க ஒருவர் மீண்டும் எப்படி வர முடியும்? மீண்டும் எப்படி வர முடியும்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் edapadiyar தான் முதல்வர். இன்றைக்கு அண்ணா பிறந்த நாளில் நாம் எல்லோரும் இங்கே மிகப்பெரிய வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பது போல இங்கே பாசறை கூட்டமும் ஒரு ஐடி கூட்டம் போட்டு இளைஞர்களை ஊக்குவித்து, இனி இளைஞர்களை நீங்க தொடர்ந்து செல்லுங்கள், வீட்டுக்கு வீட்டுக்கு செல்லுங்கள், நம்ம செய்த நன்மைகளை சொல்லுங்கள் என்று அண்ணன் விஜயபாஸ்கர் அண்ணன் அவர்கள் முன்னெடுத்த இந்த போராட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் முடிவு பெறும். அன்றைக்கு ஆட்சி கட்டில் அண்ணன் ஏற்ப அண்ணனை ஏற்றாமல் கண்டிப்பாக ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று சொல்லி, அதே சமயத்தில் இங்கே நம்மளுடைய அண்ணன் அவர்களுடைய நண்பர் நம்மளுடைய இளைஞர் பாசறை அவர்கள்ட்ட ஒரு சின்ன வந்து ஏற்கனவே அவர் ஒரு சவால் ஒன்று விட்டுருந்தாரு. இந்த இடத்துல அவருடைய சவாலை கேட்டுற மாதிரி ஒரு சின்ன பதில் உரையை மட்டும் இங்கே எங்கள் தம்பிகள் IT wing நண்பர்கள் தம்பிகள் எங்கே இருக்கீங்க? சவுண்ட் ஒன்றும் கேட்கலையே தம்பி, IT wing தம்பி, IT wing sound இன்னும் கேட்கல, இன்னும் நிறைய கேட்கலையே, இன்னும் கொஞ்சம் சத்தமாக பேசப்பா. ஆமாண்ணா, மத்தியானம் மூணு மணிலேருந்து போயிட்டு இருக்கு. இந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவு இன்றைக்கு அம்மாவால் கடைக்குட்டி பிரிவாக தொடங்கப்பட்டு இன்றைக்கு கண்டிப்பாக எடப்பாடியாரை ஆட்சி அமர வைக்கப்படும் இருபத்தி நாலு மணி நேரம் ஏழு நாட்களும் முன்னூத்தி அறுபத்தி நாளும் உழைத்துக் கொண்டிருக்க தம்பிகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரிவானது இன்றைக்கு தொடர்ந்து எந்த விதத்திலும் எங்கேயும் திமுக தவறு செய்தாலும் முன்னே வந்து அவர்களுடைய தவறை பதிவு செய்வது, எந்த விதமான பொய் வதந்தியை பரப்பினாலும் முன்னே வந்து அதற்கு எதிர்த்து நிற்பது, அதற்காக வழக்கு போடுகிறார்களா பரவாயில்லை எங்கள் மேல் வழக்கு போட்டுக் கொள்ளுங்கள், அதிக வழக்கை சந்திக்கின்ற பிரிவாக அணியாக இருக்கக்கூடிய அணியாக தகவல் தொழில்நுட்ப பிரிவு இன்றைக்கு இருக்கின்றது. எத்தனை வழக்குகள் போட்டாலும் தொடர்ந்து அதை சந்தித்து அதற்கு மேலே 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 சொல்லி தொடர்ந்து பொம்மை முதலமைச்சரா பொம்மை முதலமைச்சர் என்றுதான் சொல்லுவோம். இன்றைக்கு இந்த நாட்டிற்கு உதவாத கார் ரேஸை நடத்தக்கூடிய இளவரசரா, அந்த இளவரசர் ஆட்சி இந்த இந்த இதே போன்றுதான் இருக்கின்றான் சொல்லுவோம். யாருக்கும் அஞ்சாமல் யாருக்கும் பயப்படாமல் இயங்கிக் கொண்டிருக்க இந்த அணிக்கும் பாசறை என்ற சிறப்பான அணி என்றைக்குமே பாசை இன்றைக்கு இளைஞர் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை நம்மை மீண்டும் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆட்சியில அம்மாவை அமர்க்க மிகப்பெரிய பாடுபட்ட அணியான அந்த பாசறை அணி. ஆனா நமக்குள்ள ஒரு போட்டி வேணும்ல. அந்த போட்டியை வந்து என்ன அப்படின்னா, அடுத்த நூறு நாட்களுக்குள்ள அதிகபட்சமா ஒரு பூத்துல நாங்கள் ஃபோன் நம்பர் கலெக்ட் பண்ணி நாங்கள் தகவல் அனுப்பிச்சு நேரடியாக வந்து மக்களை சந்திச்சு எங்ககிட்ட ஒவ்வொருத்த ஒவ்வொரு பூத்துலேயும் நூறு ஃபோன் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். நூறு ஃபோன் நம்பர் ஒவ்வொரு பூத்துலையும் எங்ககிட்ட இருக்கும். இந்த அண்ணனுடைய முன்னிலையில் அண்ணன் மாவட்ட அண்ணன் பெர்மிஷனோட நான் சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. ஆமாம், நூறு ஃபோன் நம்பர் இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் அண்ணன் ஒரு கிரிக்கெட் போட்டி நடத்துனீங்கன்னா நாங்கள் ஒரு கபடி போட்டி நடத்துவோம். நீங்கள் அண்ணன் வந்து அடுத்து வந்து மெம்பர்ஷிப் டிரைவ் நடத்துனீங்கன்னா நாங்கள் அதை விட பெரிய மெம்பர்ஷிப் டிரைவ் நடத்துவோம். நீங்களா நாங்களா என்று தொடர்ந்து பார்த்து இந்த ஆறு மாத காலத்துக்குள்ள அதிகபட்ச ஓட்டுகளை நாங்கள் பெற்று தருகிறோமா இல்லை நீங்கள் பெற்று தருகிறோமா என்றதை மட்டும் பார்த்து விட்டு அந்த அண்ணா பிறந்தநாள் கூட்டம் என்று அந்த சவாலை இந்த இடத்துல முன்னெடுத்து விட்டு தொடர்ந்து அந்த பணியினை சிறப்பாக ஆற்றுவோம்னு சொல்லி, அதாவது தமிழன் யாரையும் தாழ்த்தாமல் வாழ வேண்டும் என்று சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு இன்றைய விடியா திமுகவோ இதே புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்கைவயல் நடந்த ஒரு சமூக அவலத்திற்காக நீதியை கூட பெற தகுதியற்ற வக்கற்ற ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அந்த ஆட்சியை கண்டிப்பாக ஆற்றுவோம் என்று சொல்லிக்கிட்டு இன்றைய திமுக எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறோம், ஏன் வாய்ப்பே கிடைக்க விட்டாலும் சூழ்நிலையை உருவாக்கி வளங்களையும் மக்களையும் வரி பணத்தையும் சுரண்டுகிற ஒரு ஆட்சியாக இன்றைக்கு இருக்கிறார்கள். அண்ணா சொன்னபடி மக்களுக்கான அரசியல் செய்யும் ஒரே இயக்கம் அஇஅதிமுக தான். அதன் தலைவர் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar தான். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வராக்காமல் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.